Hi friends, welcome to Chintuzone channel. பத்து ரூபா பன் இருந்தால் சூப்பரான டேஸ்டான குலோப்ஜாம் அல்வா செஞ்சு சாப்பிட்லாம். ரவையும் தேவையில்லை, பால் பவுடரும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. பத்து ரூபா பன் இருந்தாவே போதும். எப்படி செஞ்சுட்டு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஷனாக வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். பத்து ரூபா பன் எடுத்து நல்லா பிச்சு போட்டு மிக்ஸி போல போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா கொஞ்சோண்டு பால் எடுத்துக்கிட்டு அரைச்சி வச்ச பன்னிலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது வெடிப்பு இல்லாமல் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். வெடிப்பு இருந்துச்சுன்னா எண்ணெய் போட்டு பிரிஞ்சிடும். அதனால் நல்லா ரவுண்டு பிடிச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்டு பிடிச்சி வச்சுக்கணும். இப்போது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி அது சூடானதும் வச்ச உருண்டையும் போட்டுக்கலாம். தீ அதிகமாக வைக்காதீங்க, சிம்மில் வச்சு பொடிச்சிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு அழகாக வரும். ப்ரௌன் கலர் வரும்னு தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம சர்க்கரை பாவு செய்யலாம். இரநூறு கிராம் சர்க்கரை எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோ. நல்லா ஏலக்காயும் தட்டி போடுங்க. ஏலக்காய் எதுக்குன்னா வாசனையாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட் பேட்ச் போட்டது செகண்ட் பேட்ச் போட்டுட்டு இருக்கோம். ப்ரௌன் கலர் வந்தோடனே செஞ்சு வச்ச பாகலும் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் friends Monday to Saturday comedy short video போடுறோம். அதையும் போயிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Okay friends, gulab jamun ready ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. டாடா பாய்.